ஜெய்ஸ்ரீ ஓம்சக்தி ஹோம் கேர் என்ற நிறுவனம் காலத்தின் அன்றாட தேவை. இதை நிறுவியிருக்கிற நிர்வாக இயக்குனர் எழிலரசு, இயக்குனர் இளங்கதிர் இருவரும் காலத்தின் கட்டாயத்தை அறிந்தவர்கள். இந்த நிறுவனம் என்ன செய்கிறது என்றால், இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் கணவன் மனைவி இருவருமே பணிக்கு செல்வதனால் இல்லத்தை கவனிக்கவும், பிள்ளைகளை பொறுப்பேற்றுக் கொள்ளவும், முதியவர்களை பேணவும் ஆளில்லாத ஒரு தலைமுறை உருவாகி கொண்டிருக்கிறது. மேல்நாடுகளில் ஆட்கள் இல்லாமல் ரோபோக்களை பயன்படுத்தக்கூடிய வாழ்க்கை வந்து கொண்டிருக்கிறது. நம்மூரில் இன்னும் அவ்வளவு தேவை வரவில்லை. இன்னும் நல்ல பணியாளர்கள், தொண்டு செய்கிறவர்கள் நமக்கு கிடைக்கிறார்கள். அடித்தட்டு மக்கள் நிறைய பேர் நம்மிடம் வசதியாக இருக்கிறார்கள். எனவே உங்கள் இல்லத்துக்கு தேவையான பணியாளர்கள், சமையல் கலைஞர்கள், பிள்ளைகளை பார்த்து கொள்கிற தொண்டாளர்கள் எல்லோரையுமே உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது இந்த ஹோம் கேர் நிறுவனம். இதை திறந்து வைக்கத்தான் என்னை அழைத்திருக்கிறார்கள். சிறப்பு விருந்தினராக நம்முடைய ஓய்வு பெற்ற டிஜிபி சேகர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உங்கள் தேவை இல்லாமல் சமூகம் இயங்காது. நீங்கள் தினந்தோறும் தேவைப்படுகிறீர்கள், ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவைப்படுகிறீர்கள். ஆங்கிலத்தில் சொல்வார்கள் டிமாண்ட் அண்ட் சப்ளை என்பார்கள். உங்கள் டிமாண்ட் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் இருக்கிறது, உங்கள் சப்ளை ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் நிகழ்கிறது. இந்த நிறுவனம் வளர வேண்டும், வாழ வேண்டும், உங்கள் தொண்டு தொடர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
நன்றி. இல்லை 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 நீங்கள் சொல்லியிருந்தாலே போதும்.
டிஜிபி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க, ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
சார், இன்றைய சூழ்நிலையை வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ச்சியா வ- அம்மா அப்பாவை அம்மா அப்பா வந்து இந்த ஜென்ரேஷன் பார்க்காத ஒரு காரணமும் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கா சார்?
அம்மா அப்பா
They're not taking care of the parents.
அம்மா அப்பா வந்து ஒ- ஒ- ஒரு சில பேர் இந்த காலகட்டத்துல பார்க்க மாட்டேங்கிறாங்க.
அதனால.
அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறனால இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண வேண்டிய காரணம் இருக்கா அதிகமா?
உறுதியாக சமூகம் அந்த நெருக்கடிக்கு தள்ளப்பட்டு விட்டது. தாயை பராமரிக்க கூடாது, தந்தையை பராமரிக்க கூடாது என்று எந்த மகனும் நினைப்பதில்லை, எந்த மகளும் நினைப்பதில்லை. காலம் அவர்களை அந்த கட்டாயத்திற்கு தள்ளுகிறது. தன்னை பார்த்து கொள்ளவும், தன் நிறுவனத்தை பார்த்து கொள்ளவும், தன்னுடைய பணிகளை பார்த்து கொள்ளவும் மனிதர்கள் நேரமில்லாமல் தவிக்கிற பொழுது தாய் தந்தையரும் பல இடங்களில் கைவிடப்படுகிறார்கள். அவர்களை பார்த்து கொள்வதும் இவர்கள் தேவை. மகன் செய்ய வேண்டியதையும் மகள் செய்ய வேண்டியதையும் இந்த ஜெய்ஸ்ரீ ஓம்சக்தி கேர் நிறுவனம் செய்கிறது. வாழ்த்துகிறேன்.
சார், விஜய் அவர்கள் வந்து கரூருக்கு போகணுமா வேண்டாமான்னு சொல்லி ஏகப்பட்ட ஆர்குமெண்ட் இருக்கு சார். உங்களுடைய கருத்து வந்து கரூர் சம்பவத்தை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அவர்கள் கடக்க வேண்டிய தூரம் நிறைய இருப்பதனால் நானும் இந்த கேள்வியை கடந்து விட வேண்டும் என்று நினைக்கிறேன்.
சார், வேற்று மொழி படங்களுக்கு கிடைக்கிற ஆதரவு தமிழ் படங்களுக்கு ஏன் கிடைக்க மாட்டேங்குது?
அப்படியெல்லாம் இல்லை.
இல்லை, வெற்றி.
ஆதரவு என்பது நல்ல படம் சரியில்லாத படம் என்பதை பொறுத்துத்தான் ஆதரவே தவிர தமிழ் படம் பிறமொழி படம் என்று வேறுபாடு இருப்பதாக நினைக்கவில்லை. ரசிகனுக்கு பிடித்தால் பார்க்கிறான், மீண்டும் மீண்டும் வந்து பார்க்கிறான், குடும்பத்தோடு பார்க்கிறான். ரசிகனுக்கு பிடிக்கவில்லை என்றால் நிறுத்திக் கொள்கிறான். நல்ல படம் கெட்ட படம் அல்லது இந்த வார்த்தையை விட ரசிகனுக்கு பிடித்த படம் ரசிகனுக்கு பிடிக்காத படம் என்றுதான் நாம் பிரித்து கொள்ள வேண்டுமே தவிர பிறமொழி படம் தமிழ் மொழி படம் என்றெல்லாம் இல்லை. தக்காளி எங்கு விளைந்தால் என்ன, சரியான பதத்தில் இருந்தால் அது பெங்களூர் தக்காளியோ தர்மபுரி தக்காளியோ தேனி தக்காளியோ தேவையில்லை, ஆந்திரா தக்காளியோ. தக்காளி நன்றாக இருந்தால் ரசம் நன்றாகவே இருக்கும்.